வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பழம்பேட்டை அருள் சக்தி விநாயகர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேத்துப்பட்டு பழம்பேட்டையில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கோதண்ட சதாசிவ சிவராம சிவாச்சாரியார், கார்த்திகேயன் சிவாச்சாரியார் தலைமையில் யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி என முதற்கால யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் கோ பூஜை, லட்சுமி வெங்கடாஜலபதி, குபேர பூஜை என பல்வேறு யாக பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மேளதாளம், வானவேடிக்கை முழங்க கலச புறப்பாடுகளுடன் சக்தி விநாயகர் கோயில் கோபுர கலசத்தில் கலச நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கருவறையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு கலச நீர் ஊற்றி மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் போளூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன், சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், திமுக நகர செயலாளர் ரா. முருகன், போளூர் அதிமுக ஒன்றிய செயலாளர் விமல்ராஜ், சேத்துப்பட்டு நகர செயலாளர் எம்.ஜி. ராதாகிருஷ்ணன், அவைத்தலைவர் ராமச்சந்திரன், தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் பரத் ராஜேந்திரன், கம்பு முருகன், மோகனரங்கம், குமார், பாஸ்கர், ஏசுபாதம், ரொசாரியா, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சரவணன், பத்மா, சுக்கு குமார், ஏழுமலை, ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.